வணக்கம் மக்களே, மாடியிலேருந்து நான் காலையில் அறுவடை பண்ணிட்டு வந்த சின்ன வெங்காயத்தாள் அதை பொடியாட்டு அறுவடை பண்ணி வச்சுருக்கோம். அதை இனி பொரியல் பண்ண போகிறோம். எப்படின்னு காட்டு. சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம். பாருங்க, கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். கடுகு வெடிக்க தொடங்கியாச்சு. எங்கள் மாடியிலேருந்து நாங்கள் அறுவடை பண்ணி கொண்டு வந்த சோம்பு, கொஞ்சோண்டு சோம்பு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு. நறுக்கி வச்சுருக்க ஒரு சின்ன பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு, ஒரு தக்காளி, இவ்வளோ இதில் சேர்த்து வதக்கி விடணும். அது வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சோண்டுனா இவ்வளவு போல் தேங்காய், கொஞ்சோண்டு ம ம மிளகுத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகம், ஒரு அரி பூண்டு, இவ்வளவும் போட்டு வதக்கி எடுக்கணும். இந்த குறை குறைப்பாக அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இப்படி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். வேக விட்ட வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கியாச்சு. இனி இந்த உள்ளி தண்டை இதுக்கு கூட சேர்க்கணும். இது ஈஸியான முறையில் பண்ணக்கூடியது, சூப்பராக சுவையாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைஸில் பண்ணுவாங்க. நாங்கள் இப்படி பண்ணோம். இதுக்கு கூட முட்டை கொட்டி ஊற்றி வறுவல் பண்ணலாம். ஆனால் எனக்கு அது பிடிக்காது, அதனால் நான் இப்படி பண்ணேன். முட்டை கொட்டி ஊற்றுனா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் பண்ணிட்டு இல்லை, இப்படி தான் நம்ம பண்ணுது. அதனால் பாருங்க, இதுக்கு கூட கொஞ்சோண்டு பொடி உப்பு சேர்க்குறோம். பொடி உப்பு சேர்க்குறதுன்னா கல் உப்பு போட்டால் கரைஞ்சிக்கிடாது, தண்ணி சேர்க்க மாட்டோம் பார்த்தீங்களா? அதனால் கொஞ்சோண்டு பொடி உப்பு சேர்க்குறோம். சேர்த்து இப்படி நல்லா கிண்டி விட்டு வேகட்டும். பாருங்க, உள்ளி தண்டு நல்லா வதங்கியாச்சு. இதுக்கு கூட இனி அரைச்சி வச்சுருக்கதா சேர்க்கணும். ஒரு பாத்திரம் நிறைய இருந்தால் உள்ளித்தண்டு வதங்கின பிறகு எவ்வளவு போல் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, இப்படி கிண்டி விட்டு பச்சை வாசம் போகிறது வரைக்கும் கொஞ்சம் கிண்டணும். பாருங்க, கலரை பற்றிலா சிகப்பு கலரில் கருவேப்பிலை சேர்க்குறோம். இது நாங்கள் பண்ணக்கூடிய மெத்தேடு. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னுள்ளது கமெண்டில் சொல்லுங்கள்.
பாருங்க, பச்சை வாசம் எல்லாம் போய் உள்ளித்தண்டு பொரியல் ரெடி ஆகியாச்சு. ம் ஈஸியாக பண்ணிடலாம் பார்த்துடுங்க. இதெல்லாம் ஒரு சிம்பிள் வேலை. இது நாங்கள் மாடியிலேருந்தே அறுவடை பண்ணி கொண்டு வந்து பொரியல் பண்ண உள்ளித்தண்டு பொரியல் சாப்பிடுறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக இருக்குது. இதுபோல் நீங்களும் பண்ணி பார்த்துட்டு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.